Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். செப்டம்பர் மாதம் 2017 முதல் செப்டம்பர் மாதம் 2018 வரையிலான குரு பெயர்ச்சி பலன்கள் மேஷ ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கிறது என்பதைத்தான் இந்த காணொலி காட்சியில் நாம் காணவிருக்கின்றோம். பரந்த உள்ளமும் உயர்வான தோற்றமும் கொண்ட உங்களுக்கு எப்போதும் பேசுவதில் ஆர்வம் அதிகம். இயற்கையாகவே உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கூடுதல் அறிவு உண்டு. எதையும் பார்த்த மாத்திரத்தில் சரியாக எடை போடக்கூடியவர். எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் நேரடியாக சந்திக்கக்கூடிய குணம் கொண்டவர். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் லாபமும், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் அல்லது காவல்துறை, இராணுவம் போன்ற அமைப்பில் முக்கிய பொறுப்பு வகிக்கக்கூடியவர்கள் நீங்கள். சொந்த தொழில் செய்பவரானால் வேலையாட்களை நன்கு வேலை வாங்க தெரிந்தவர்கள். எப்படிப்பட்ட மனிதர்களையும் எளிதில் வசப்படுத்தி விடுவீர்கள். தனியார் நிறுவனங்களில் பணிபுரிந்தால் மேலதிகாரிகள் எப்போதும் உங்கள் தயவை எதிர்பார்த்து காத்திருப்பார்கள். கடுமையாக உழைக்கக்கூடியவர்கள் நீங்கள். போட்டி பந்தயங்களில் எளிதில் வெற்றி வாகை சூடி முன்னணியில் நிற்பீர்கள். ஆன்மீக நாட்டமும் எப்போதும் ஆலய தரிசனத்தில் நாட்டமும் உடையவர்கள் நீங்கள். உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமாகிய பாக்கியஸ்தானத்திற்கும் 12ஆம் இடமாகிய சயன மற்றும் விரயஸ்தானத்திற்கும் உரிய குரு பகவான் 6இலிருந்து 7ஆம் இடமாகிய களத்திரஸ்தானத்திற்கு பிரவேசம் செய்கிறார். செயற்கரிய செயல்களை செய்து முடிக்கக்கூடிய திறன் படைத்த உங்களுக்கு குரு 6இலிருந்து விலகி 7ஆம் இடத்திற்கு வருகிறார். இதுவரை சிலருக்கு ஆன்மீக உபதேசங்கள் அல்லது மந்திர உபதேசங்கள் கிடைக்காமல் இருந்தால் இந்த குரு பெயர்ச்சி ஆன்மீகத்திற்கு நெருக்கமானவராக உங்களை மாற்றும். சிலர் அபூர்வ மந்திரங்களை ஜபிக்கக்கூடிய வாய்ப்பை பெறுவீர்கள். ஆன்மீக பிரயாணங்கள் தேடி வரும். கடந்த காலத்தில் இருந்த கடுமையான கடன் தொல்லைகள் மாறும். பணம் வெளியே கொடுத்து வராமல் இருந்தவர்களுக்கு கூட கடன் வாங்கியவர்கள் வீடு வந்து தேடி கடனை திருப்பி கொடுப்பார்கள். வம்பு வழக்குகள் எல்லாம் விலகி விரோதிகள் உங்களிடம் சமாதானம் பாராட்டுவார்கள். அஷ்டசனி விலகி போவதும் கூடுதல் அனுகூலம். வழக்கமான பூஜைகள் தொடர்ந்து செய்யுங்கள். பணம் கொடுக்கும் பொழுது அல்லது முதலீடு செய்யும் போது குடும்பத்தினரை கலந்து முடிவெடுக்கவும். இதுவரை அந்நிய தேசத்தில் வசிப்பவர்களுக்கு அங்கு நிரந்தர குடியுரிமை கிடைக்காமல் இருந்திருந்தால் இந்த குரு பெயர்ச்சி நிரந்தர குடியுரிமையை வாங்கித் தரும். ஆலயம் கட்டும் வாய்ப்பும் கும்பாபிஷேகம் செய்யும் வாய்ப்பும் சிலருக்கு கிடைக்கக்கூடும். தற்போது 7ஆம் இடத்திற்கு குரு வருவது நல்ல மாற்றங்களை உண்டாக்கும். பிரச்சனைகளை உங்களுக்கு ஒன்றும் கொடுத்து விடாது. துணிச்சலாக முன்னேறுங்கள். நடைமுறை வாழ்வில் சிறு தடைகள் தோன்றினாலும் அதுவே வெற்றிக்கு ஆணி வேராக மாறக்கூடும். நண்பர்களில் சிலர் உங்களின் பெருமைகளை குறைக்கும் நடவடிக்கைகளில் மறைமுகமாக ஈடுபடக்கூடும். ஆனாலும் அவர்களின் முயற்சி வெற்றி பெறாது. வீடு, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இழுபறியின் முடிவில் சாதகமாக மாறும். குடும்பத்தில் சுப செலவுகளால் சற்று சிரமம் உண்டாகலாம். கைவிட்டு சென்ற பொருளோ பணமோ திரும்ப வரும். சிலருக்கு களவு போன பொருள் திரும்ப கிடைக்கும். இளைய சகோதரனால் அல்லது சகோதரியால் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு தற்போது மகப்பேறு உண்டாகும். பொதுவாக சொல்வதானால் இந்த குரு பெயர்ச்சியால் பெருமளவில் நன்மை தரக்கூடிய பலன்களையே எதிர்பார்க்கலாம். அதே வேளையில் அவ்வப்பொழுது சிறு சிறு சோதனைகளையும் சந்திக்க வேண்டியிருக்கும். உங்களிடம் உள்ள சந்தேக குணத்தை விட்டொழித்தாலே அதுவே பெரும் நன்மையாகும் என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கும் சரி, தொழிற்சாலையில் பணிபுரிவோர், சொந்த தொழில் புரிவோர் ஆயினும் சரி, உங்கள் முன்னேற்றம் சீரான வளர்ச்சி பாதையில் சென்று கொண்டிருக்கும். கலைஞர்கள் பெரும் நன்மையை எதிர்பார்க்கலாம். வியாபாரிகள் ஓரளவு கூடுதலான லாபத்தை அடைவீர்கள். அரசியல்வாதிகளின் கை ஓங்கி இருக்கும். பெண்கள் பெரும் மகிழ்ச்சியில் திளைக்க வாய்ப்புண்டு. மாணவர்கள் பாராட்டு மழையில் நனையவும், விவசாயிகள் மகிழ்ச்சி புன்னகை புரியவும் கூடிய தருணம் இது. ஏறத்தாழ எல்லா துறையினருமே அவரவர் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றுவதைக் கண்டு மகிழ்வீர்கள். சிலர் ஜோதிட கலையில் பரிச்சயம் உள்ளவர்களாகவும் சிலர் அதில் வல்லவர்களாகவும் விளங்குவீர்கள். எழுத்து பத்திரிகை துறையில் உள்ளவர்கள் பரிசுகளும் பாராட்டுகளும் பெற்று மகிழக்கூடும். கோர்ட் வழக்குகளில் சிக்கியிருப்பவர்கள் சாதகமான தீர்ப்பை பெற்று மகிழலாம். தெய்வத்தின் திருவருள் உங்களுக்கு இருப்பினும் மேலும் தினமும் பிரார்த்தனை செலுத்தியபடி இருந்தால் துன்ப துயரங்கள் உங்களை அணுகாது. உடல் ஆரோக்கியமும் பொருளாதார நிலையும் சீரான நிலையில் இருந்து வரும் என்பதால் நீங்கள் எந்த விதத்திலும் அச்சம் கொள்ள தேவையில்லை. உங்கள் நீண்ட நாள் விருப்பம் நிறைவேறப் போகிறது என்பதால் நீங்கள் மகிழ்ச்சியில் திளைக்கலாம். இறைவனுக்கு நன்றி செலுத்தலாம். ஆம், நீங்கள் விரும்பிய இடமாற்றம் சிலருக்கும் பதவி உயர்வு சிலருக்கும் இக்காலகட்டத்தில் நிச்சயம் கிட்டும். மறைமுக வருமானங்கள் பெருகி வங்கிக் கணக்கில் கணிசமாக இருப்பு உயரும் வாய்ப்பும் உண்டு. குடும்பத்தில் குதூகலம் நிலவும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். உடன் பணியாற்றுபவர்களின் ஒத்துழைப்பும் உண்டு. கணவன் மனைவியிடையே கருத்தொற்றுமை காணப்படும். குடும்பத்தில் மகன் அல்லது மகளின் திருமண நிகழ்ச்சிகள் நடைபெற்று அதை கண்குளிர கண்டு மகிழ்வீர்கள். நீண்ட நாள் கழித்து உங்கள் நண்பர் ஒருவரை சந்திப்பீர்கள். நலிவுற்றிருந்த உடல் நலம் பெறும். நட்சத்திர பலன்கள் படி பார்த்தால் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்புண்டு. குடும்பத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி போட்டு குடும்பத்தினரை மகிழ்விப்பீர்கள். பொருளாதார நிலை திருப்தி தரும். வரவேண்டிய நிலுவைத் தொகைகள் வந்து சேரும். வழக்குகளின் முடிவாக தனவரவு சிலருக்கு ஏற்பட்டு உற்சாகமூட்டும். இனிய நற்பலன்கள் மேலோங்கும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நற்பலன்களை எதிர்பார்க்கலாம். எதிலும் தன்னம்பிக்கையுடன் தொடர்ந்து செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். அரசு வழியில் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைத்து மகிழ்ச்சியூட்டும். தந்தை வழி உறவினரின் பொருளாதார ஒத்துழைப்பால் முன்னேற்றமடைய வாய்ப்புண்டு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளுக்கும் குதூகலத்திற்கும் குறைவிராது. மகான்களின் தரிசனம் ஆசிகள் கிட்டும். சிலர் கடல் கடந்த நாடுகளுக்கு செல்ல வாய்ப்புண்டு. கிருத்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, வாகனம் போன்ற சொத்துக்கள் அமைய வாய்ப்புண்டு. உங்களுக்கு மூத்த உறவினர்களால் சில அனுகூலங்கள் ஏற்பட இடம் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு சில சமயங்களில் உயர் அதிகாரிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். சிலர் நீதிமன்றத்திற்கு செல்லும் நிலையும் ஏற்படலாம். புத்திர வழியில் சிலருக்கு மனக்கலக்கம் ஏற்பட்டு நீங்கும். குடும்பத்தில் மருத்துவ செலவு குறையும். பிரிந்திருந்த தம்பதி இப்போது சேர்ந்து வாழ சந்தர்ப்பம் உருவாகும். பூர்வீக சொத்து பிரிவினை மூலம் சிலருக்கு தன வரவு உண்டு. மேஷ ராசிக்குரிய அதிர்ஷ்ட குறிப்புகள்: துர்க்கையையும் முருகனையும் தொடர்ந்து வழிபட வேண்டும். செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளில் வழிபடுவது சிறப்பு. மேலும் மற்ற ராசிகளுடைய ராசி பலன்கள் எவ்வாறு இருக்குது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.